சத்து கொடுக்கலன்னா அந்த இர்ரெகுலர் வர ஆரம்பிக்கும். சத்து கொடுத்துட்டோம்னா மறுபடியும் அது ஃபார்ம் ஆகி நல்ல ரெகுலரா வர ஆரம்பிச்சிடும். இப்போ இது கண்டினியூ நடந்துட்டு இருக்கு. எப்ப நடக்கும்? பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு ஸ்டார்டிங்ல இருந்து நடந்துட்டு இருக்கும். இருபத்தொரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு இந்த இருபத்தி மூணு வயசுல மேரேஜ் பண்றப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மேரேஜ் பண்றதுக்கு அப்புறம் தான் அந்த ஆணோட கரு வர ஆரம்பிக்கும். கரு வந்தோம்னா கரு போடுறதுக்கான சூழல் அங்க உருவாக்கி கொடுக்கும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம கருப்பை வந்து ஆரோக்கியமா இருந்துச்சு அப்படின்னா வரக்கூடிய கருவை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு அந்த குழந்தை உருவாகிறதுக்கான சூழலை ஏற்படுத்தி கொடுத்து அது ஆட்டோமேட்டிக்கா எண்டோமெட்ரியா அந்த குழந்தை முழுமையான வரையில வளரக்கூடிய பருவத்தை கொண்டு வந்து வளர வச்சிரும். ஆனா இப்ப நம்ம கருப்பை வந்து ஆரோக்கியமான முறையில இல்ல, இர்ரெகுலர் பீரியட்ஸ்ல சந்திச்சுட்டு இருக்கு. ஒவ்வொரு அது உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த நீர்க்கட்டிகள் ஃபார்மேஷன் வரும், பிசிஓடி பிசிஓஎஸ் இந்த மாதிரியான சூழல்ல நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். அப்ப கரு வந்தா கரு கூடுறதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல இருக்கிறது இல்லை. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு இந்த மேரேஜ் பண்ண உடனே நம்ம உடம்புல வந்து நம்ம ஆரோக்கியமான முறையில அந்த கரெக்டான முறையில பராமரிக்காதனால அந்த கரு வந்தா கரு கூடுறதுக்கான வாய்ப்பு இல்லாம போகுது. இன்னைக்கு மேரேஜ் குழந்தை இல்லாத ஒரு காரணம் என்ன, இந்த இந்த ஸ்டேஜ்ல தான். சரிங்களா? இந்த ஸ்டேஜை தாண்டி நிறைய பேருக்கு குழந்தை எல்லாம் பிறந்துருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு, இந்த இர்ரெகுலர் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால இர்ரெகுலர் வர்றப்ப என்ன பண்றாங்க, உடனே டாக்டர் போறாங்க. டாக்டர் என்ன சொல்றாங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, இதுக்கு மேல வந்து நீங்க கருப்பை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எடுக்க சொல்றாங்க. இது இன்னைக்கு நிறைய பேருக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த எடுக்கிறது நல்லதான்னு கேட்டா கண்டிப்பா நல்லது இல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சிஸ்டம் இருக்கு. சரிங்களா? அந்த சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னா, உடம்புக்கு எங்க புரோட்டீன் போகணும், எங்க அயன் போகணும், எங்க கால்சியம் போகணும், எங்க மல்டி விட்டமின்ஸ் எல்லாம் எங்கெங்க எடுத்து கொடுக்கணுன்ற அந்த ப்ராசஸ் வந்து கரெக்டான முறையில ஒரு கருவுக்கே எடுத்து கரெக்டான முறையில கொடுக்கக்கூடிய சிஸ்டத்தை நம்ம என்ன பண்றோம்னா, அதை வெட்டி எடுத்துட்டோம்னு சொன்னோம்னா நம்ம உடம்புல எந்த பார்ட்டுக்கு அதிகமான, இப்போ எலும்புக்கு போக வேண்டிய கால்சியம் வேற பார்ட்டுக்கு போக ஆரம்பிக்கும், புரோட்டீன் வந்து மசில்ஸுக்கு போக வேண்டிய புரோட்டீன் வேற பார்ட்டு போகும். அப்போ நம்ம கை கால் வலி, மூட்டு வலி, குடைச்சலா இருக்கு, கால்சியம் டெபிசியன்சி அதிகமா இருக்கு, மசில்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இல்லாம இருக்கு, இதெல்லாம் அந்த கர்ப்பப்பை எடுத்தவங்க சொல்லக்கூடிய நிறைய காரணங்கள் இருக்கும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நிறைய மக்கள் வந்து சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. அப்ப எடுக்கிறது நல்லதான்னு கேட்டு நல்லது இல்ல. எடுக்கிறதுக்கு ஆனா என்ன காரணம்ன்றதை புரிஞ்சுக்கணும். நம்ம கொடுக்க வேண்டிய சத்துக்களை நம்ம மானிட்டர் பண்ணி கொடுக்குறோமா அப்படின்னு தான் பார்க்கணும். அப்ப சத்துக்களை சரியான முறையில கொடுத்துருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்கும், உடம்பு தன்னை தகவமைச்சுக்கும், சரி சரியான முறையில அது அது அதனோட வேலை செய்ய ஆரம்பிச்சு ரீபில்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த இடத்துலதான் நம்மகிட்ட எலிசன் மிஸ்ன்னு சொல்லி ஒரு ப்ராடக்ட் இருக்கு. அது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்மள ஆரோக்கியமான முறையில கரெக்டா என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த, அதாவது நம்மகிட்ட பன்னெண்டு வகையான ஹெர்பல் சேர்ந்து நமக்கு ஸ்டெம் செல்ஸ் டைப்ல நமக்கு ஒரு பொருள் கொடுத்துருக்காங்க. அது இயற்கையான முறையில இருக்கு, எந்த சைடு எஃபெக்டும் இல்லை. உடம்புல ஒவ்வொரு உறுப்புக்கும் தேவையான சத்துக்களை சரியான முறையில கொடுத்துருக்கு. அது கரெக்டான முறையில எடுக்கிறப்ப இந்த ஹெல்த், விமன்ஸ் ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்லை, உடம்புல எந்த விதமான நோயும் வராம தடுக்கிறதுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கு. சார் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், என்னைக்கு நல்லா இருக்கணும்னா தாராளமா எடுத்துக்கலாம். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வரணும்னா தாராளமா எடுத்துக்கலாம். இப்ப பெண்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்துக்கள் ஒரு ஒரு பெண் ஏஜ் அட்டன் பண்ண நாள்ல இருந்து இதை கொடுக்க ஆரம்பிக்கலாம். கொடுக்க ஆரம்பிக்கிறப்ப அவங்க உடம்புல என்ன மாற்றம்னு பாத்தீங்கன்னா, அந்த பருவ வயசுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நம்ம கொடுக்குறப்ப அவங்க உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியில வந்துடும், உடம்பு சுத்தமாக ஆரம்பிச்சிடும். சத்துக்கள் போய் போய் சேர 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 அந்த மல்டி விட்டமின்ஸ் அந்த மல்டி மினரல்ஸ் போய் சேர்றப்ப உங்களுக்கு என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா முழு ஆரோக்கியமான உடம்பா இருக்கும். அந்த ஸ்டேஜ்ல அவங்க சந்திக்கக்கூடிய நிறைய சேலஞ்சு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், முடி இழப்பு, முடி கொட்டுற பிரச்சனை, பீரியடு பிரச்சனை, பெயின், இந்த மாதிரி எதுவுமே அவங்க உடம்புல இருக்காது. அப்போ ஆரோக்கியமா மாற ஆரம்பிச்சிருவாங்க. ஒண்ணு. அடுத்து வந்து ஒவ்வொரு ஸ்டேஜையும் பாருங்க. ஒரு கன்சீவ் லேடிஸ் வந்து பாத்தீங்கன்னா எதனால அவங்க டயர்ட் ஆகுறாங்க? அவங்க உடம்புக்கு முழுமையான சத்து வேணும். சத்துக்கள் சரியான முறையில் கொடுத்துருந்தா கண்டிப்பா அது ஹெல்த்தியா இருக்கலாம். அதே சமயத்துல அடுத்த லேக்டிங் ஸ்டேஜும் அதே போலதான். சத்துக்கள் இல்லாதனாலதான் அவங்களுக்கு பால் பற்றாக்குறை வருது, உடம்பு ஆரோக்கியம் இல்லாம போறது. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேல அவங்க உடம்பு ரொம்ப மெலிஞ்சு போறதுக்கு என்ன காரணம்னா உடம்புல இருக்கிற சத்துக்கள் எல்லாம் எடுத்துட்டு குழந்தை வந்துடுது, அவங்க தாயோட உடம்புல சத்து இல்லாம இருக்கு. அப்போ கரெக்டான சத்துக்கள் கொடுத்திருந்தோம்னா கண்டிப்பா அவங்க ஹெல்த்தியா இருக்கலாம். ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அவங்க நிறைய சத்து இழப்புகளை சந்திக்கிறாங்க. இன்புட்டை கரெக்டா மானிட்டர் பண்றது இல்ல. அப்ப இன்புட்டை கரெக்டா மானிட்டர் பண்ண வச்சோம்னா அந்த ஸ்டேஜை தாண்டி வந்துடலாம். இதே மென்ஸ்ட்ரல் ஸ்டேஜ் முடிஞ்சு மெனோபாஸ் ஸ்டேஜ் வருது, அவங்க உடம்புல ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும், ஈஸ்ட்ரோஜன் சுரப்பி சுரக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அந்த ஈஸ்ட்ரோஜன் சுரப்பி குறைய ஆரம்பிச்சுனாவே எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன், அந்த மாதிரி சேலஞ்ச் சந்திக்க ஆரம்பிப்பாங்க. எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன். அது மட்டும் இல்லாம இரிட்டேட்டிங் அதிகமாவே இருக்கும், எரிச்சலாவே இருக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாக்கி கொடுத்துட்டே இருக்கும். என்ன காரணம்? உடம்புல மெயினா வந்து பாத்தீங்கன்னா அந்த இழப்புன்னு சொல்ல இந்த கருப்பை நடந்துட்டு இருந்துச்சு, எல்லாம் அந்த ப்ராசஸ் எல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரையில நடந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணும், அது அதனோட வேலையை அப்படியே குறைய தொடங்க ஆரம்பிக்கும். அந்த ஈஸ்ட்ரோஜன் சுரப்பி குறைய தொடங்குறதுனால அவங்களுக்கு அந்த சேலஞ்ச் எல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிடும். இந்த சேலஞ்சில் சரியான சத்து கொடுத்தோம்னா ப்ராசஸ் கரெக்டாக நடந்துட்டே இருந்து கரெக்டான முறையில இயற்கையான முறையில என்ன அது எப்படி நிப்பாட்டணுமோ அதை நிப்பாட்டிடும். நமக்கு பெயினே இல்லாம கரெக்டான முறையில் நடக்க ஆரம்பிச்சிடும், ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கும். ஆனா நாம என்ன பண்றோம்னா சத்துக்களை சரியான முறையில கொடுக்கறது இல்லை. ஒவ்வொரு முறையும் நம்ம ஃபார்மசி மாத்திரை வாங்கி போட்டு நம்ம பிரச்சனையை அந்த நேரத்துக்கு சால்வ் ஆனா போதும் நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா இது அப்படி இல்லை. கரெக்டான சத்துக்களை எடுத்துட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கொடுக்கும். உங்களுக்கு இந்த எலிசர் வந்து சப்போர்ட் கொடுக்கும். எல்லா ஸ்டேஜ் பெண்களுக்குமே இது பெரிய இஷ்யூஸ் வராம தடுக்கக்கூடிய பெரிய பங்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எண்பது சதவீத பெண்களுக்கு ரத்த சோகை நோய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எயிட்டி பர்சன்டேஜ் பெண்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரத்த சோகைன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. உடம்புல ஹீமோகுளோபினோட லெவல் வந்து பதினொன்று இருந்து பதினாலு இருக்கணும் ஒரு ஜென்ஸுக்கு, பதினாலு ஒரு விமன்ஸுக்கு, பதினாலுல இருந்து பதினேழு இருக்கணும் ஜென்ஸுக்கு. ஆனா பதினொன்று பதினாலு இருக்கக்கூடிய விமன்ஸ்ல எவ்வளவு பேருக்கு அந்த ரேஷியோ இருக்குன்றதை அப்ப போய் செக் பண்ணிக்கங்க. நாம எலிசர் எடுக்கிறப்ப இதுல பெரிய மாற்றம் இருக்கு. ஒரு மூணு மாசம் கண்டினியூ எடுக்கிறப்ப அவங்கள்ட்ட ஹீமோகுளோபின் ஆட்டோமேட்டிக்கா ரைஸ் ஆயிருக்கு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. நிறைய பேத்துக்கு இதை கொடுத்து ரிசல்ட் நல்ல ரிசல்ட் இருக்கு. பர்சனல் நான் கொடுத்த வகையில வகையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆக்டிவான ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு, நான் வந்து ஹெல்த்தி இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கணுன்றதெல்லாம் சொல்லலை, எல்லாருமே எடுத்துக்கலாம். இந்த சின்ன எங்க யங் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கும் நிறைய கொடுத்து பாருங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட் மோனியிலே கூட நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா ஒரு காலேஜ் பெண்ணுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இச்சிங் இருந்தது, அதுக்காக கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த இச்சிங்ல இருந்து மீண்டு வந்தது இல்லாம அந்த பொண்ணு மாநிறமா இருந்தாலும் நல்ல லுக்கா, அதாவது அகத்தின் நல்ல முகத்தில் தெரியுன்ற மாதிரி உள்ள கொடுக்க கொடுக்க முகத்துல நல்ல மாற்றம் தெரிஞ்சு அதை பார்த்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் வேணும்னு சொல்லிட்டு வந்து அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க, கேட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு டெஸ்ட் மோனிலாம் கொடுத்துருக்காங்க. நான் அதை வச்சுட்டு தான் நானும் இப்ப நிறைய பேருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் வந்துட்டு இருக்கு.
கரெக்டா நீங்களும் உங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய விமன்ஸுக்கு சரியான சத்துக்கள் கொடுங்க. கண்டிப்பா அவங்க ஹெல்த்தியா இருப்பாங்க. அவங்க நல்லா இருந்தா குடும்பமே ஆரோக்கியமா இருக்கும். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி sir. Thank you sir. Thank you Ramesh sir. இந்த product
Great sir, super.
okay
இது எதுக்கு
okay sir, okay நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
Ah ஓகே.
வேணாம்.
காலையிலேயே சார் பார்த்தீங்க அப்படின்னா உமன்ஸ் ஹெல்த்தை பற்றி, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளுக்கு எலிசர் மிஸ் எந்த அளவுக்கு தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிறத சார் தெளிவாக நமக்கு எடுத்து சொன்னாங்க.
தங்கம் இது
சாருக்கு நன்றி சொல்லிக்கலாம். இப்போ நம்ம கருத்து பகிர்றதுக்கு நேரம் ஒதுக்கலாம்.
சித்தி நோட்டுங்க.
அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்துட்றேன், எல்லாருமே கருத்து பகிர்ந்துக்கலாம்.
இது எதுக்கு சாமி கேட்டேன்? நேற்று வேற வை பாப்பா அப்படின்னு இது எதுக்கு கேட்டேன்? ஸ்டாரும் சைடு தானே இருக்கு, உள்ளதான் இருக்கு.
Hello sir, good morning sir. Hello, very good morning Babu.
Sir good sir good morning sir. ஜூம்ல இணைந்திருக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம் சார். பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களுக்கு அன்றாடம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பிரச்சனையை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி சொல்லிக்கிறேன் சார். பார்த்தீங்கன்னா அவர் என்னென்ன, அதாவது பிரச்சனைகள் என்ன இருக்கோ அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக, அதுவும் மார்னிங்ல தெளிவாக சொல்லியிருக்காரு. இதே இதே போல நிறைய சேலஞ்ச் உள்ளவங்க நிறைய இருக்காங்க. அவங்க நம்ம பார்த்து இந்த மாதிரி கொடுத்தோம்னா நமக்கும் பெனிஃபிட், அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உடம்பு அளவுல பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நானும் இப்போ ஃபுல்லாக போய் கேன்வாஸ் போல போய் வந்து பண்ணிட்டு இருக்கோம் சார். எல்லாமே எடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்கிற மாதிரி, அதாவது எடுத்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்றேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க sir. Thank you sir. Thank you.
Okay Babu.
சூப்பர், அருமையாக ஃபீல்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர்த்துக்கு இதை அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் இன்னொரு இது சொல்லிடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம offer Yercaud one day program ready பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வீக்லி வீக்லி, அதாவது வெள்ளிக்கிழமை நம்ம வித்ரா வெள்ளிக்கிழமை நம்ம வித்ரா கொடுக்குறோம். அந்த வெள்ளிக்கிழமைக்குள்ள ஒரு இரண்டு நபர்கள் மூன்று நபர்கள் அப்படி இலக்கு வச்சு வேலை செஞ்சால் நல்லா இருக்கும் ஒவ்வொருத்தருமே. அப்போ நான் இந்த வாரம் இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றது.